வணக்கம். இன்று நமது பிரணவ மாந்திரிக சேனலில் நம்ம பார்க்க போகிறது தீபிகா யட்சணி மந்திரம். சரிங்களா? இந்த தீபிகா யட்சணி மந்திரம், அதனுடைய மூல மந்திரம், பூஜை விதிகள் எல்லாம் பார்க்கலாம். இதோடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல இதோட பலன்களை நான் சொல்லிடுறேன். இந்த யட்சணி சித்தியானதுக்கப்புறம் நீங்கள் இந்த யட்சணி நீங்கள் எப்பவும் அழைத்தாலும் அவங்க வருவாங்க. முக்காலமும் நீங்கள் உணர்ந்து சொல்லலாம். அதே போல் அஞ்சன அஞ்சனம் சம்பந்தமான சந்தேகங்கள் உங்களுக்கு எது இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு அந்த அஞ்சன முறைகளை சொல்லிக் கொடுப்பாங்க, அதுக்கான மூலிகைகளை சொல்லிக் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம அந்த முக்காலம் சொல்கிறது நம்ம மற்றவங்களுக்கு தான் இல்லை, நம்மளும் நம்மளுடைய முக்காலத்தை நம்ம அறிஞ்சிக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு தெளிவுகள் வேணும் அப்படின்னாலும் அதையும் நம்ம இந்த தேவதை கிட்ட கேட்டுக்கலாம். அப்படி ஒரு ரொம்ப, அதாவது நம்ம கூடவே எப்போதும் இருந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு யட்சணி இந்த தீபகா யட்சணி. அதனால தான் இந்த யட்சணியுடைய மந்திரத்தை நான் இந்த இப்போ நம்மளுடைய சேனலை நான் பதிவு செய்கிறேன். இந்த யட்சணிக்குரிய மூல மந்திரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓம் I'm cream தீபிகா தேவி ஆவேஷய ஆவேஷய ஹிம்பட் ஸ்வாஹா. இன்னொரு முறை சொல்கிறேன். ஓம் I'm cream தீபிகா தேவி ஆவேஷய ஆவேஷய ஹிம்பட் ஸ்வாஹா. இதான் மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை செய்யக்கூடிய பூஜா விதிகளை இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதை பௌர்ணமி அன்று இரவு நம்ம ஆரம்பிக்கணும். ஒரு சுத்தமான ஒரு இடத்த தேர்வு செய்து அந்த இடத்த சுத்தம் செய்து மெழுகி கோலமிட்டு ஸ்நானம் செய்து மடிகட்டி ஒரு பீடம் அமைத்து அந்த பீடத்துக்கு முன்னாடி நம்ம இலை வைத்து, இப்போ இந்த நம்ம ஸ்க்ரீனில் வந்து ஒரு எந்திரம் காமிக்கிறேன். இது இந்த எந்திரத்தை செப்பு தகட்டில் வரைந்துக்கணும். சரிங்களா? செப்பு தகட்டில் வரைந்து இதை அந்த எந்திரத்தை அபிஷேகம் செய்து அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூர்ண கும்பம் வைத்து, சரிங்களா, அந்த இலைக்கு முன்னாடி இந்த பூர்ண கும்பத்தையும் வைத்து இந்த எந்திரத்தையும் வைத்து வடை, சுண்டல், கடலை பொறி, பாயாசம், பால் பொங்கல், தேங்காய் பழம், சூடம், பத்தி, மல்லிகை புஷ்பம் இவளை வைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து ஒரு நாள் ஆயிரத்தி எட்டு ஒரு விதம் இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபிக்க இந்த தீபி தீபிகா தேவி தரிசனம் கிடைக்கும். சரிங்களா? இதோடைய உரு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஒரு விதம் இருபத்தி ஓரு நாட்களில் சித்தியாயிரும். இருபத்தி ஓரு நாட்கள் இது இடையில செஞ்சுட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிகுறிகள் காட்டும். அதாவது கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி, சலங்கை சத்தம் கேட்கறது, திடீர்னு நம்ம பக்கத்தில் ஒரு ஆள் ஓடுற மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு உணர்த்தும். அதுக்கு நம்ம பயப்படக்கூடாது. சில சமயம் வந்து சில பேருக்கு வந்து வெள்ளையாக உருவங்களாக தெரியும். அப்படி இருந்தாலும் பயப்பட வேண்டாம். அப்படின்னா அன்னை வந்து உங்களுக்கு சித்தி ஆகிட்டு வராங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய காட்சி உங்களுக்கு இருபத்தி ஓராவது நாள் உங்களுக்கு முடியும் போது கிடைக்கும். இந்த எப்போதுமே நம்ம வைக்கக்கூடிய இந்த நைவேத்தியங்கள், படையல்கள் எல்லாமே முதல் நாளும் கடைசி நாளும் வைத்தால் போதும். வந்து இடைப்பட்ட நாட்களை வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த யட்சணிக்கு மட்டும் ஆரம்பிக்கக்கூடிய நாள் பௌர்ணமியாக இருக்க வேண்டும். சரிங்களா?
பௌர்ணமி பௌர்ணமி அன்று இரவு தான் ஆரம்பிக்கணும். அதே போல் இது ஒவ்வொரு நாளுமே இருபத்தி ஒரு நாளுமே இரவு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது சித்தி ஆயிடுச்சு. இந்த தீபிகா தேவி உங்கள் அம்மன் வந்து இந்த யட்சணி உங்களுக்கு சித்தி ஆயிட்டாங்க அப்படின்னாலே இவர்கள் நீங்கள் இந்த யட்சணி எப்போ அழைத்தாலும் அவங்க வருவாங்க. நீங்கள் என்ன சந்தேகம் கேட்டாலும் உங்களுக்கு அதுக்கு தீர்வு கொடுப்பாங்க. எந்த ஒரு குழப்பங்களாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு அவங்க உதவி செய்வாங்க. முக்காலத்தையும் நீங்கள் உணரலாம். அதே போல் நீங்கள் மற்றவர்களுக்கும் முக்காலத்தையும் உணர்த்தி சொல்லலாம். சரிங்களா? அஞ்சனம் சம்பந்தமான எல்லா விதமான முறைகளையும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த தீபிகா யட்சணியை நீங்கள் சித்தி செய்து வாழ்வில் நலம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நட்பு வட்டாரங்களோடு இதை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.